வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் ஒரு TRADITIONAL RECIPE பார்க்க போகிறோம், daangar pachadi. Dangar pachadi வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நானும் வந்து நிறைய விதத்தில் இந்த daangar pachadi பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய daangar pachadi நம்ம பார்க்க போகிறோம். இந்த daangar pachadi நம்ம வந்து கலந்த சாதம், சேவைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தொகையல் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த daangar pachadi தொட்டும் நம்ம சாப்பிடலாம், சாதத்தில் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த டேஸ்டியான daangar pachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். daangar pachadiக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். சின்ன கட்டி பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இந்த உளுத்தம்பருப்பு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு பாருங்கள், நல்லா கோல்டன் கலருக்கு வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துப்போம். இந்த கடாய் ஹீட்லையும் இந்த பருப்புலாம் சூடாக இருக்கு இல்லையா, இந்த ஹீட்லையுமே இந்த ஜீரகம் நல்லா வறுபட்டுடும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். daangar pachadiக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் எண்ணெய் ஒரு அஞ்சு வெந்தயம், கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து பவுடர் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே வறுத்து பவுடர் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் இந்த தாளிப்பில் இந்த உளுத்த மாவை போட்டு நல்லா வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். daangar pachadiக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிரை வந்து தண்ணி விடாமல் நல்லா சிலுப்பி வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட்டும் பண்ணி பாருங்கள். உப்பு தேவையாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம், தயிர் வேணால் தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்குது. தாளிச்சிட்டு சூடாக இருக்கும்போதே நம்ம தயிரை சேர்த்துட்டோம்னா தயிர் வந்து ஃபுல்லாக திரிஞ்சிடும். பாருங்கள், daangar thayir pachadi ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதுவும் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலில் எடுத்துக்கலாம். டேஸ்டியான daangar pachadi சர்விங்க்கு ரெடி. இன்றைக்கி நான் பீர்க்கங்காய் தோலில் தொகையல் பண்ணியிருக்கேன். அந்த சாதம் பிசைஞ்சிருக்கேன். இதுக்கு வந்து இந்த daangar pachadi தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம தொகையல் சாதத்தோட அந்த daangar pachadiயை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
அட்டகாசமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்குது. எப்பயும் நம்ம இந்த உளுத்தம்பருப்பை ஒரு தடவை வறுத்துட்டு பவுடர் பண்ணிட்டோம்னா அதை அப்படியே தயிரில் கலந்துருவோம். இன்றைக்கி நம்ம வந்து தாளிச்சிட்டு திரும்பவும் நம்ம ஒரு தடவை இந்த தாளிப்பில் இந்த உளுத்த மாவை போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணுறதுனால இந்த உளுத்த மாவில் கொஞ்சம் கூட அந்த பச்சை வாசனை இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம தாளிச்சிட்டு இந்த பொடியை போட்டு லேசாக வறுத்துட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டோம்னா இந்த டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தயிர் விட்டோம் அப்படின்னா திரிஞ்சு போகாமல் கரெக்டாக இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உளுந்தை வறுத்துட்டு இந்த உளுத்த மாவை நம்ம ரெடியாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போ தேவையோ அப்போ டக்குன்னு வந்து நம்ம ஒரு daangar pachadi பண்ணிக்கலாம். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் யூஸ் ஆகும். இல்லை கரிகாய் இல்லை அப்படின்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேவையெல்லாம் பண்ணும்போது தொட்டுக்கிறதுக்கு கூட சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் ஒரு முறை இந்த daangar pachadi நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.